கூறியதும் மரியாள் பணியாளர்களை நோக்கி, அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்றார். சிந்திப்போம். எம் அன்னை எமக்கு கூறுகிறார், தம் மகன் சொல்வதை செய்யும்படி எம்மில் எத்தனை பேர் அவரது வாழ்வை பின்தொடர்கின்றோம்? எத்தனை பேர் அவரது வார்த்தையை வாழ்வாக கொண்டுள்ளோம்? எம் தாய் நாம் கட்டிக்கொண்டுள்ள பாவங்களிலிருந்து விடுபடுவோம் என்பதை நாம் ஏன் சிந்திக்க தவறிவிட்டோம்?
பாரு, வருதா பாரு,
எங்களுக்காக எப்பொழுதும் பரிந்து பேசும் தாயை எவ்வாறு எம்மால் மறக்க முடியும்?
செக் பண்ண.
செபிப்போம். தெரிந்தே துன்பத்தில் விழுகின்ற பாவிகளாக வாழும் எம்மை கண் பாரும். எமக்காக பரிந்து பேச எம் தாய் நீர் இருக்கின்றீர். என்ன தெரிந்தும் கண் போன போக்கில் மனம் போகட்டும் என்று அதன் வழி தம் வாழ்வை கொண்டுள் கொண்டு செல்லும் ஊதாரிகளாக வாழும் நாங்கள் இறைவன் தந்த வல்லமைமிக்க மனித பிறவியில் மனிதம் தொலைத்து விடாமல் உமது திருமகன் மொழிந்த உயிர் தரும் வார்த்தைகளின் ஆற்றலை உணர்ந்தவர்களாக மனமாற்றம் என்ற நிலையான தீர்வெடுப்பதை உணர்ந்து எம் கடினமான மனங்களையும் கருணையால் அனைத்தும் வழி நடத்திட வேண்டும் என்று மருதமடு அன்னையே உம்மை மன்றாடுகின்றோம்.
தாயே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். விண்ணிலிருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
சைட் போர்டா வைக்கப்பட்டிருக்கு.
இறைவனே வாழ்க.
நான் கேட்க
ஆண்டவரும் உடனே, பெண்களுள் நீர்தாம் புனிதவரே, உம் உதரத்தின் கனியும் நிறைவனமே.
விளையாடு தள்ளுறீங்க போறேன்.
மரியே மாதாவே, பாவிகள் வேண்டுகின்றோம், எமக்காய் மன்றாடும்.
அருள் நிறை மரியே வாழ்க, ஆண்டவரும் உடனே. பெண்களுள் நீர்தான் புனிதவதி, உம் உதரத்தின் கனியும் நிறைவனாமே. மரியே மாதாவே, பாவிகள் வேண்டுகின்றோம், எமக்காய் மன்றாடும். அருள் நிறை மரியே வாழ்க, ஆண்டவரும் உடனே. பெண்களுள் நீர்தான் புனிதவதி, உம் உதரத்தின் கனியும் நிறைவனாமே. மரியே மாதாவே, பாவிகள் வேண்டுகின்றோம், எமக்காய் மன்றாடும். அருள் நிறை மரியே வாழ்க, ஆண்டவரும் உடனே. பெண்களுள் நீர்தான் புனிதவதி, உம் உதரத்தின் கனியும் இறைவனாமே. மரியே மாதாவே, பாவிகள் வேண்டுகின்றோம், எமக்காய் மன்றாடும்.
அருள் நிறை மரியே வாழ்க. ஆண்டவரும் உடனே, பெண்களுள் நீர்தான் புனிதவதி, உம் உதரத்தின் கனியும் நிறைவனாமே. மரியே மாதாவே, பாவிகள் வேண்டுகின்றோம், எமக்காய் மன்றாடும். அருள் நிறை மரியே வாழ்க. ஆண்டவரும் உடனே, பெண்களுள் நீர்தான் புனிதவதி, உம் உதரத்தின் கனியும் நிறைவனாமே. மரியே மாதாவே, பாவிகள் வேண்டுகின்றோம், எமக்காய் மன்றாடும். அருள் நிறை மரியே வாழ்க. ஆண்டவரும் உடனே, பெண்களுள் நீர்தான் புனிதவதி, உம் உதரத்தின் கனியும் நிறைவனாமே. மரியே மாதாவே, பாவிகள் வேண்டுகின்றோம், எமக்காய் மன்றாடும். அருள் நிறை மரியே வாழ்க.